என்னம்மா சொன்னாங்க சௌந்தர்யா?
அவங்க ஆர்வ கோளாறு அதிக பிரசங்கின்னு.
அதிகமா எடுத்திருப்பாளோன்னு நான் நினைச்சேன்.
ஆனவனே அவன் மேல பழிய போட்டீங்களா?
இந்த கேட்டுட்டார்ல விஜய் சேதுபதி, அதாங்க இந்த வீக்கோட முதல் நாள் வந்து அந்த கிராசரி டாஸ்க்கு வந்து சாச்சனா ஜாம் பாட்டில் எடுத்துட்டாங்கட்டு எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. அதுக்கு சாச்சனா கூட வந்து கார்டன் ஏரியால எல்லா கேமராவுக்கு முன்னாடி பயங்கரமா அழுதாங்க பாத்தீங்களா? அதைத்தான் விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஆயிரம் ரூபானால எல்லாருமே நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா அப்படி வச்சு செஞ்சுட்டாங்க அப்படின்னாலும் பிக் பாஸ் வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட கிராசரி கொடுத்து உங்களுக்கு காப்பாத்திட்டாங்களே அப்படிதான் தோணுச்சு. மஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, பதினோராயிரம் ரூபாய் சம்பாரிச்சும் விட்டுறது எனக்கு ஓகேவா இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி அதெல்லாம் ஓகே தாமா, ஆனா இது சாச்சனானாலதான் நடந்தது அப்படின்ட்டு உங்க எல்லாரோட வியூவும் எப்படி போச்சு அதை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சாச்சனா தானே முன் வந்து, இல்ல சார் என்ன விட பெட்டர் ஆப்ஷனா வந்து அங்க நிறைய பேர் இருக்காங்க, அப்படி இருக்கல என்ன எதுக்கு அனுப்புனீங்க அப்படின்ட்டு மத்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் மஞ்சரி கேட்டாங்க, அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப இதா இருந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படியோ சுத்தி பத்தி இந்த அழுகை காரணம் சௌந்தர்யா தான் கொண்டு வரணும்ல. அதுக்கு விஜய் சேதுபதி டைரக்டாவே கேட்டாரு, சாச்சனா இந்த சௌந்தர்யா உன்னை என்னமா சொன்னா அதை சொல்லுமா, அதுக்கு தானமா நீ அழுத அப்படிங்கிற மாதிரி கேட்டாரு. அதுக்கு சாச்சனா, ஏற்கனவே சௌந்தர்யா மனசுல நான் ஆர்வ கோளாறு அதிக பிரச்சனைங்கன்னு இருக்கு, இது வேற நடந்தவுடனே நான் தான் முழு காரணம் அப்படிங்கிற மாதிரி வந்து சாச்சனா விஜய் சேதுபதி சொல்றாங்க. அது சௌந்தர்யாவுக்கு மட்டும் இல்லமா எங்களுக்கும் அப்படித்தான் தோணுது, நீ அதிக பிரசங்கி ஆர்வ கோளாறுல தான், அது எந்த மாற்று கருத்துமே இல்ல. அதுக்கு சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு ஜாம் பாட்டில் இருந்தது, இன்னும் எக்ஸ்ட்ரா எடுத்ததுன்னா அதுக்கு சாச்சனா தான் காரணம் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா சொல்றாங்க. இது சௌந்தர்யாவுக்கு மட்டும் தோணல, எல்லாத்துக்குமே தோணுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜாம் வந்து அவ்வளவு சாச்சனா சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம வந்து அன்சிதா ஏற்கனவே நான் ரெண்டு பாட்டில் எடுத்துட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறமுமே சாச்சனா போய் ஒரு பாட்டில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜாக்லின் ரெண்டு பாட்டில் எடுத்தாங்க. இதுதான் அந்த முழு பிரச்சனைக்கும் காரணம். உடனே விஜய் சேதுபதி என்ன பண்ணாரு அப்படின்னா, ஏற்கனவே சாச்சனாவை பத்தி வந்து உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கு, அதை அப்படியே அவன் மேல தூக்கி பழியா தூக்கி போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த மைண்ட் செட் வர்றதுக்கு காரணம் என்ன? சாச்சனா தான். எங்கேயுமே எதையுமே இங்க ஒண்ணு சொல்றது அங்க போய் வேற மாதிரி சொல்றது, நிறைய விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை பேசுறது. தனக்கு யாராவது ஒருத்தவங்க மூஞ்சி சொல்லிக்கிறா ஒரு சின்ன விஷயம் சொல்லிட்டா போதும், அவங்கள போய் அடுத்தவங்ககிட்ட போய் வந்து இவங்க இப்படி பேசிட்டாங்க, இது பேசுனது எனக்கு பிடிக்கல, உங்களுக்கு சேட்டர்டே இருக்கு கேட்பாங்க அப்படின்ட்டு வந்து எல்லாத்துலயுமே போய் வந்து நிறைய பேக் பைட் பண்றாங்க. அதனால தான் அந்த பழி போனதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.